ஹிந்து முன்னணியோட மாநில பொதுக்குழு திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் சசுரி கல்லூரியில் நடைபெற்றுச்சு. இந்த பொதுக்குழுக்கு மாநில தலைவர் கடேசர் ராவ் சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இதில் வந்து ஒரு எக்கச்சக்கமான தீர்மானங்கள் போடப்பட்டதுன்னா அது குறிப்பிட்ட ஒரு சில தீர்மானங்கள் மட்டும் சொல்கிறேன். ஹிந்து அறநிலைத்துறையில் வந்து இந்து கோயிலை விட்டு வெளியேற ஹிந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. தீவிரவாதத்தை வந்து இந்த அரசு வந்து பெரிய அளவில் கட்டுப்படுத்தவில்லை, கட்டுப்படுத்த தவறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இன்னொரு தீர்மானத்தை தீவிரவாத செயல் தலை தூக்காமல் இருக்க போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் கடுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, நீதித்துறையின் நீதி நீதி நீதித்துறையின் கொடுக்கப்படும் நீதி அரசியலாக்கப்பட்டு அந்த நீதியின் மாண்பை குலைக்கக்கூடிய விஷயமா வந்து இன்னும் கூட திமுக திமுக தொண்டர்கள் செய்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது, நீதி நீதித்துறையின் மாண்பை குலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. இந்த தீர்மானத்தை போட்டு இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு தலைவர்கள் கலந்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது சில முக்கியமான தீர்மானங்களை இந்து முன்னணியினர் இன்னைக்கு செய்திருக்கார்கள். அதில் முதல்ல ஒன்று நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்தே இந்த கோஷத்தை எழுப்பி வருகிறார்கள். வீரத்துருவி ஐயா ராமகோபாலன் அவர்கள் இந்த கோஷத்தை எழுப்பி இதற்காக முயற்சி பண்ணார் மிகப்பெரிய அளவில். கோவிலில் இருக்கக்கூடிய கட்டண உயர்வுகளை எல்லாம் எதிர்த்து கூட அன்றே இந்து முன்னணி பல போராட்டங்களை எல்லாம் செய்தது. பல நூதன போராட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி அன்னைக்கு இந்த கோவிலுக்கு எதிராக, அதாவது அறநிலையத்துறைக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர் வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்கள். அன்றிலிருந்து இந்த கோஷத்தை இந்து முன்னணி வைத்து செயல்பட்டு வருகிறது. பல சொத்துக்களை கோவிலுக்கு மீட்டு கொடுத்திருக்கிறது இந்து முன்னணி பல போராட்டங்கள் மூலமாக. இந்த கோவில் போராட்டம் அப்படிங்கிறது, அறநிலையத்துறைக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இரண்டு பேர் அதற்கு வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தார்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்கள் ஹிந்து முன்னணியினுடைய பேரியக்கத்தின் சார்பாக அவர் வந்து அந்த பெரும் போராட்டத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தார். அதற்கு அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் திரு வேதாந்தம் அவர்கள் இந்த போராட்டத்தை விஹெச்பி சார்பாக, விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் சார்பாக அவர் எடுத்து சென்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் பாத யாத்திரை நடந்து அந்த போராட்டத்தை அன்று அவர் நடத்தி காமிச்சார். பெருமாறியான மக்கள் அதற்கு அன்னைக்கு ஆதரவு கொடுத்து அந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டதும் வரலாறு. இன்னைக்கு சில பேர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எழுச்சியில வந்து நிறைய பேர் இன்னைக்கு இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்களை ஒரு பக்கம் தெரிவித்தாலும் கூட இதற்கு வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. ஏதோ சில பேர் வந்து இதோ தாங்கள் தானே இந்த போராட்டத்தை இன்னைக்கு புதுசாக எடுத்த மாதிரி பேசிக்கொள்ளக்கூடிய சம்பவங்களும் இருக்கிறது. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது என்பதை தெரி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை நான் பதிவு செய்தேன்.
இன்னைக்கு இந்து முன்னணி தங்களுடைய பொதுக்குழுவிலேயே இந்த ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு கோவிலில் அறநிலையத்துறை ஒரு பெரிய மிகப்பெரிய அராஜகங்களை செய்து வருகிறது. இன்னைக்கு கூட நம்ம ஸ்ரீ டிவியில மாலை, அதாவது இந்த செய்திகள் சிந்தனைக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சிங்கிறது ஒளிபரப்பாக இருக்கிறது. என்னன்னு பார்த்தோம்னா, பா ஸ்ரீ பாபநாசம் சுவாமி கோவிலினுடைய நிலத்தை எப்படி கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு ஆட்டையை போட்டு அதை பிடிச்சு வச்சிருக்காங்க, அதற்காக எத்தனை வருட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தி இப்பொழுது ஒரு வழியாக அந்த நிலத்தை மீட்பதற்கு இந்த நிலத்தை கோவிலிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதற்காக சட்ட போராட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மக்கள் ஒருங்கிணைந்து வீதியில் வந்து நடத்திய போராட்டங்கள் ஒரு பக்கம்னு சொல்லி ஏராளமான போராட்டங்கள். அதையெல்லாம் இன்னைக்கு நீங்க மாலையில ஸ்ரீ டிவியில நீங்க பார்க்கலாம். ஒருவேளை ஆறு மணிக்கு பார்க்க தவறிய நேரங்கள் அதற்கு பின்பு கூட நீங்க அந்த போராட்டத்தை பத்தி பார்க்கலாம். இது போல தொடர்ந்து இன்னைக்கு வந்து அறநிலையத்துறைக்கு எதிராக ஒரு போராட்டத்தை இந்த இந்து முன்னணி அமைப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து நடத்தி வருகிறது நம்ம பார்க்கலாம். சென்னிமலையில் நடந்த முருகன் கோவில் போராட்டமாக இருக்கலாம். அதற்கு அடுத்ததாக பல இடத்துல வந்து இன்னைக்கு வந்து இங்க இருக்கிற அடிச்சு விடு அமைச்சர் சேகர் பாபு அவர் வந்து என்ன சொல்வார், அப்பப்போ நாங்க இவ்வளோ கோவில் நிலங்களை மீட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி கொக்கரிப்பார். அப்படிதான் ஆன்மீக அரசு அப்படின்லாம் சொல்லிப்பார். ஆனா உண்மையிலேயே இந்த அரசு இந்துக்களிட இந்துக்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நிலங்கன்னா அப்படி ஈஸியா வாங்கிருவாங்க. ஆனா அதே நேரத்துல கிறிஸ்தவரோ துலுக்கனோ அந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்களா, இல்ல மசூதியோ சர்ச்சோ அந்த நிலங்களை ஆக்கிரமித்திருந்தால் அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அது அதுக்கு உதாரணமாக தான் இந்த பாபநாசம் சுவாமி கோவில் நிலத்தை பத்தி நான் சொன்னேன். அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில அதற்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பாக இன்னைக்கு இந்து முன்னணி செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதை தவிர பாருங்க, இப்ப அதுல வந்து குறிப்பா பக்தர்களை அடிக்கக்கூடிய போக்கு அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அதையும் கண்டித்திருக்கிறார்கள் இந்து முன்னணி தீர்மானத்துல.
தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அது
ஸ்ரீரங்கம்ல பார்த்தோம்னா ஒரு சாதாரண பக்தர் அவர் எப்படி அடிக்கப்பட்டார், அதனுடைய வர என்ன நடந்தது என்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
ஸ்ரீரங்கம் மட்டுமல்ல, பழனியிலும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், திருச்செந்தூரிலும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தாக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தாக்கப்படுவது. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, இந்த தடவை வைகுண்ட ஏகாதசி சமயத்துல பக்தர்கள் வெளியில கொட்டும் பணியில வந்து இன்னைக்கு காத்திருந்து சாமி பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு அங்க ஏற்பட்டிருக்குங்கிறதையும் பார்க்கிறோம். ஏற்கனவே அந்த ஸ்ரீரங்கநாதருக்காக அந்த அரங்கனை மீண்டும் கொண்டு வந்து அங்க வைக்கணுங்கிறதுக்காக மாபெரும் போராட்டம் நடத்தியவர்கள் இந்த தமிழக மக்கள். அதுக்காக அவ மூன்று நான்கு தலைமுறை போராட்டம் நடந்து அந்த சாமியை மீண்டும் கொண்டு வந்து அங்க வைத்தார்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசு என்பது ஹிந்துக்களையும் ஹிந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களையும் எவ்வளவு தொல்லைகளை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு பக்தர்கள் கோவிலுக்கு வருவதை தடுக்க முடியுமோ அந்த வேலைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. ஒரு புறம் நிலையங்களை நிலங்களை ஆட்டை போடுவது, கோவில் சொத்துக்களை ஆக்கிரமித்து அந்த கோவில் சொத்துக்கள்ல சம்பந்தமே இல்லாம கோவிலுக்கென்று ஒரு சொத்து இருந்ததுன்னா அது ஏதோ ஒரு கட்டளையின் பேர்ல அவர்கள் எழுதி வைத்தார்கள் என்றால் அது என்ன பர்பஸ்க்காக செய் கொடுத்திருக்கிறார்களோ அந்த பர்பஸை தான் நம்ம உபயோகப்படுத்த முடியும். ஆனா அதை விட்டுட்டு நான் கல்லூரி கட்டுகிறேன், கல்யாண மண்டபம் கட்டுறேன், லாட்ஜ் கட்டுறேன், காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பண்றது.
காம்ப்ளெக்ஸ்.
அப்புறம் கோவில் பணத்தை எடுத்து இன்னோவா கார் போன்ற சொகுசு கார்களை இவங்க அறநிலையத்துறைக்கு தேவையானதையெல்லாம் வாங்கி கொள்வது. அது எப்படி வாங்குறீங்கன்னு கேட்டால் ஏன் வாங்கக்கூடாது, அதில் என்ன குற்றம் என்று கேட்பது, இது போன்ற தொடர்ச்சியான அராஜகங்களை செய்து வருகிறது. இவர்களை வந்து தண்டிப்பதற்கு எந்த ஒரு நா இதுவும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா கோர்ட் வந்து சொல்லிட்டே இருக்கு, நீ பண்றது தப்பு, சட்டவிரோதம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுதே தவிர இது வரைக்கும் யாரையும் பெரிய அளவுல தண்டித்ததாகவும் நமக்கு தெரியல. அப்ப இதுவும் ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி எப்படியோ போயிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு போவாங்க, இந்துக்கள் கோர்ட்டுக்கு போவாங்க, போனோடனே ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க, ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க, அதை இங்கே இம்ப்ளிமெண்ட்டே பண்ண மாட்டாங்க. ஆனா இது இம்ப்ளிமெண்ட் கண் பண்ணலையே, இது ஒரு கண்டெம்ட்டு அப்படின்னு சொல்லி யாரும் அந்த கோர்ட்டும் எடுத்தது கிடையாது. எதுக்கோ சுமோட்டெல்லாம் எடுக்கக்கூடிய கோர்ட்டுகள் இதையெல்லாம் கண்டதும் கண்டு கொண்டதும் கிடையாது. ஸோ இந்த நிலைகள் மாற வேண்டும் அப்படின்னு சொன்னா அறநிலையத்துறை என்பது கோவிலை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அது ஒன்றுதான் இதற்கு தீர்வாக இருக்கும். அப்படிங்கிறனால இன்னைக்கு தங்களுடைய பொதுக்குழுவிலேயே இன்னைக்கு அந்த தீர்மானத்தை போட்டிருக்கிறார்கள். ஏன்னா இதே நிலை நீடித்தால் இந்துக்களுக்கு வந்து கோவிலில் போய் வழிபடுவதற்கு கோவில்கள் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்கக்கூடிய ஒரு நிலை இன்று உருவாகி இருக்கிறது. ஸோ சரியான சமயத்துல இந்த தீர்மானத்தை அவர்கள் இதில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு வழக்கு ஒரு வழக்கு அந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னு சொன்னா தீர்ப்பை நம்மளால விமர்சிக்க முடியுமே தவிர நீதிபதியை விமர்சிக்க முடியாது. அதுவும் இன்னும் சொல்லப்போனா நீதிபதிக்கு உள்நோக்கம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை கூறுவதற்கு முடியாது, அது சட்ட விரோதம். ஆனா இன்னைக்கு பொன்முடிக்கு எதிராக ஊழல், அதாவது எத்தனை சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு எத்தனை வழக்கு இந்த கடந்து வந்த பாதை இருக்கிறது, இதையெல்லாம் போய் கடைசியாக இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பை, இன்னைக்கு எல்லா ஆதாரங்களும் இருக்கிற நிலையில ஒரு தீர்ப்பு சொல்ல உடனே அந்த தலை அந்த நீதிபதிக்கே இவர்கள் வந்து எப்படியெல்லாம் அதற்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து திமுகவினரும் அவர் கூட்டணி கட்சிகளும் இருக்கிறார்கள். எப்படி அதை சொல்லலாம்? அது எப்படி ஒரு சட்ட விரோதமாச்சு? எதுக்கோலாமோ இன்னைக்கு சுமோட்டோவா இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயத்தை பேசின நுபுர் சர்மாக்கா நுபுர் சர்மாவிற்காகெல்லாம் பேசிய கோர்ட்டுகள் ஆனால் இன்னைக்கு வந்து நீதிபதிக்கே உள்நோக்கம் இருக்கிறது என்று வெளிப்படையாக பேசியும் கூட அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையை தான் இன்னைக்கு இந்து முன்னணி கண்டித்திருக்கிறது. இது மிகவும் வருத்தத்திற்குரிய, பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையாக, இன்னும் சொல்லப்போனால் கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையாக இன்னைக்கு. ஏன்னா என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா பேசலாம், யாரை பத்தி வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு காட்டாட்சி இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. கவர்னரை பத்தி என்ன வேணா பேசலாம், கவர்னரை போயா அப்படின்னு சொல்லலாம், அவரை நீ ரோட்ல நடந்து போயிடுவியா அப்படின்னு கவர்னரை நம்ம கேள்வி கேட்கலாம், கவர்னரை மிரட்டலாம், யாரை வேணா என்ன வேணா சொல்லலாம்.
மிரட்டலாம்.
மோடியை பிரதமர் அப்படிங்கக்கூடிய அந்த பதவிக்கு கூட நீங்க எந்த ஒரு மரியாதையும் கொடுக்காம நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசலாம். அதை பேசிட்டு நான் அப்படி பேசல அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கமும் தரலாம். அப்படிப்பட்ட ஒரு காட்டாட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து இன்னைக்கு இந்து முன்னணி சொல்லி அவங்களுடைய பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள். அதுவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதற்கு அடுத்ததாக அவர்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறது தமிழகத்துல பயங்கரவாதம் தலையெடுத்து கொண்டிருக்கிற பயங்கரவாதம். அதை நம்ம இன்னைக்கு தமிழகத்துல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது எந்த வகையிலானாலும் இன்னைக்கு தமிழகம் எந்த அளவில் ஆபத்து இருக்கிறது என்று நம்ம ஒவ்வொரு நாளுமே செய்திகள் சிந்தனைகளில் வரக்கூடிய செய்திகள் மூலமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அதையும் அவர்கள் முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு காவல்துறை என்பது அவர்களுடைய சுதந்திரமாக செயல்படவில்லை, அது வந்து ஒரு ஏவல் துறையாக மாறி இருக்கிறது அப்படிங்கக்கூடிய போக்கையும் நாம் பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய பயங்கரவாத சம்பவங்கள்ல பெரிய அளவுல நடவடிக்கை எடுத்து அவைகளை தடுக்க முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது. அதையும் இன்னைக்கு வந்து இந்து முன்னணி கண்டித்திருக்கிறது. இந்த போக்கு கூடாது, இந்த பயங்கரவாதங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல ஒரு சூழ்ந்திருக்கக்கூடிய பயங்கரவாதம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல தேசத்திற்கே ஒரு ஆபத்தான ஒரு சூழல். அதையும் இன்னைக்கு இந்து முன்னணி சரியான முறையில் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஏன்னா இந்து முன்னணி என்கக்கூடிய அமைப்பே வந்து இந்துக்களுக்காக வாதாட, பரிந்து பேச, போராட என்று உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். அதனுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து அது செய்து கொண்டு வெற்றியும் பெற்று வருகிறது. இன்னைக்கு ஒரு பேர் இயக்கமாக இன்னைக்கு அந்த அமைப்பு மாறி இருக்கிறது. வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு இன்னைக்கு எவ்வளவோ பேர் இன்னைக்கு அந்த அமைப்பை நம்பி இன்னைக்கு இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் பேசுவதற்கும் போராடுவதற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறி இருக்கிறது. பல போராட்டங்களில் இந்துக்களுக்கு ஆதரவாக நின்று வெற்றியும் கண்டிருக்கிறது. அதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த நேரத்துல எனக்கு என்ன ஒரு வேண்டுகோள்னா, இந்துக்கள் இன்னைக்கு ஒரு அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்துல இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரியான இந்து அமைப்புகளுக்கு நம்ம ஆதரவு கொடுத்து அந்த அமைப்புகளோடு இணைந்து, ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு எதுவும் பிரச்சனை வரலையே, என் வீ என் என்னுடைய பொறுத்த வரைக்கும் நான் நல்லா தானே இருக்கேன், என் தெருவில் எந்த பிரச்சனையும் வரல, என் வீட்டில் பக்கத்துல பிரச்சனை வரல அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ஹிந்துவும் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை ஓன் தெருவு வர வரைக்கும் பெரிய டைம் எடுக்காது, பக்கத்து தெருவில் நடந்த பிரச்சனை தானே, இங்கே இன்னும் வரலையா அப்படின்னு கண்மூடி இருக்கக்கூடிய ஹிந்துவாக நாம் இருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அடுத்த உன் பக்கத்து தெருவில் நடக்கிறது உன் தெருவுலையே வந்து உன் வீட்லேயே வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால இந் எந்த பிரச்சனைகள் ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கும் பொழுதும் விழிப்புணர்வோடு இருந்து அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு உதவ வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவார். அதுபோல இந்த அமைப்புகளில் நம்ம இணைந்து நம் இந்துக்களுக்கு எதிராக எந்த பிரச்சனை வந்தாலும் நாமும் நம்மளுடைய பங்களிப்பை கொடுப்பதன் மூலமாகத்தான் நம்ம சமுதாயத்தை காக்க முடியும் என்கிற நிலை இன்னைக்கு இருக்கிறது என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும்.